zee tamil தொலைக்காட்சியின் Saregamapa பாட்டுப் போட்டியில் பாட வந்திருக்கும் திருநங்கையின் தம்பி அருண் குறித்த சிறப்பு பதிவே இது.
ஆயிரம் யானை கொன்றால்
இந்த அருண் திருச்சியைச் சேர்ந்த ஒரு எளிய குடும்பத்தின் பிள்ளை. பாட்டில் பேரார்வம் கொண்ட இவனின் குடும்பம் தந்தை இறந்துவிட ஆதரவு யாரும் இல்லாமல் போய்விடுகிறது. கட்டணமின்றி இசை கற்றுத் தருகிறார் நல்லுள்ளம் கொண்ட ஆசிரியர் ஒருவர்.
இதயமே விடவார்.
ஆதரவிழந்து நிற்கும் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிறது அண்ணனாக இருந்து அக்காவாக மாறிய ஒரு திருநங்கையின் கரம்.
நேராக தோள் சாய புது உறவிங்கே.
அருணை அழைத்து வந்த திருநங்கையை மேடைக்கு வரச் சொல்கிறார்கள் நடுவர்கள். மேடைக்கு அழைத்து வந்து அமர்த்திய பிறகு மீண்டும் அருணை பாடச் செய்கிறார்கள் நடுவர்கள்.
ஒரு ராஜா மருந்தாமல் நடபுத்தன் சரணம் இல்லை, மனம் நொந்து நொறுங்காமல்.
அந்த அக்காவான திருநங்கையின் கையால் மீண்டும் அவனை தேர்ந்தெடுத்து பதக்க மாலையை அவனுக்கு சூட்டினார்கள்.
சேர்ந்தாய் தீர்த்தக்கரையில்.
இந்த பாட்டுப் போட்டியில் இனிவரும் நிகழ்வுகளிலெல்லாம் அருண் தன் அக்காவை அழைத்து வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டனர் நடுவர்கள்.
ஆதலால் யுத்தம் இருக்கு.
பாலினம் மாறிய தன் அண்ணனின் ஈகத்தை சுட்டிக்காட்டிய அருண் மென்மேலும் வளர வாழ்த்துகள் மகிழ்வுடன். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.